இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கழிவறை கட்டுவதில் 78 லட்சம் ரூபாய் ஊழல். காரைக்கால் வட்டார வளர்ச்சி அதிகாரி மீது போலீசார் வழக்கு பதிவு. அரசு பள்ளி மாணவர்கள் 23% பேர் போதைப் பொருட்களை பயன்படுத்தி உள்ளனர். துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அதிர்ச்சி தகவல். காங்கிரஸ் எம்எல்ஏ தலைமையில் கல்வித்துறையை முற்றுகையிட்ட பொதுமக்கள் மறியலிலும் ஈடுபட்டதால் பரபரப்பு. புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பக்கோரி இணை இயக்குநர் அலுவலகத்தை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் பொதுமக்கள் முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் வராததால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மறியலில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள நாவலர் அரசு மேல்நிலைப் பள்ளி. இப்பள்ளியில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பள்ளியின் தரத்தை உயர்த்த வேண்டும் என தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கல்வித்துறையிடம் தொடர்ந்து கோரிக்கை வைத்திருந்தார். மேலும் சட்டப்பேரவையிலும் இது குறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். ஆனாலும் இதுவரை காலி பணியிடங்களை நிரப்ப கல்வித்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை கண்டித்து கல்வித்துறை இணை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பெற்றோர் தர்ணாவில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் வந்து உரிய பதில் அளிக்கவில்லை. இதனை அடுத்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திடீரென அருகில் உள்ள இந்திரா காந்தி சதுக்கத்தில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு போலீசார் எம்எல்ஏ உட்பட போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சமாதானப்படுத்தி மீண்டும் கல்வித்துறைக்கு அழைத்து வந்து இணை இயக்குநரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் ஒரு காலத்திற்குள் காலி பணியிடங்கள் நிரப்புவதாக உறுதியளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
வரும்போது இருந்தாங்க, என் போனை எடுக்க மாட்டாங்க. 3 நாளா நான் போன் பண்ணிக்கிறேன். என் வீட்டு வேலைக்கா நான் போன் பண்றேன்? இல்ல, என் வீட்டு வேலைக்கா நான் போன் பண்றேன்?
புதுச்சேரி அரசு பள்ளிகளில் படிக்கும் 23% மாணவர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்தி இருப்பதாக துணைநிலை ஆளுநர் கைலாஸ்நாதன் அதிர்ச்சி தகவலை தெரிவித்தார். புதுச்சேரி பாரதி அறக்கட்டளை சார்பில் சர்வதேச போதைப்பொருள் துஷ்பிரயோகம் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான தினத்தை முன்னிட்டு போதைப்பொருள் இல்லா புதுச்சேரி என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது.
இந்த விழிப்புணர்வு நடைப்பயணம் கம்பன் கலையரங்கத்தில் இருந்து புறப்பட்டது. இதில் கலந்து கொண்ட புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பேரணியை தொடங்கி வைத்து பங்கேற்று சுமார் 4 கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றார். சுமார் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு நடைப்பயணமானது போதைப் பொருள் எதிர்ப்பு கோஷங்களை எழுப்பியவாறு அண்ணா சாலை, காந்தி வீதி, ரயில் நிலையம் வழியாக சென்று கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நிறைவடைந்தது. பின்னர் மாணவர்கள் மத்தியில் பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், புதுச்சேரியில் போதைப் பொருள் சம்பந்தமாக ரகசிய சர்வே நடத்தப்பட்டது. இதில் அரசு பள்ளியில் படிக்கும் 23% மாணவர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தகவலை தெரிவித்த துணைநிலை ஆளுநர், போதைப் பொருள் விற்பனை செய்பவர்கள் காவல்துறை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் 23% ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது ட்ரக்ஸ் எடுத்திருக்காங்க. This is a very disturbing news. 23 பேரில் அது எல்லாம் நான் சொல்ல எல்லாரும் ட்ரக் அடிக்ட் ஆயிரும்னு சொல்லிட மாட்டேன். பட் அதுல சில பேர் ட்ரக் அடிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் 12, 12th ஸ்டாண்டர்டுக்கு முன்னாடி, 18 வயசுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஹேபிட்ஸில் வந்துன்னா it's a worrisome this thing.
கீழ் சாத்தமங்கலம் பேட் பகுதியில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள பாலம் வழியாக ஆதி திராவிட மக்கள் செல்லக்கூடாது என கூறி புதுக்குப்பம் மக்கள் சுடுகாடு பாதை அருகே மதில் சுவர் எழுப்பதற்காக பள்ளம் தோண்டப்பட்டதை வருவாய்த்துறை மற்றும் காவல்துறைக்கு தகவல் அளித்ததன் பேரில் அதிகாரிகள் பணியை தடுத்து நிறுத்தினர். புதுச்சேரி மாநிலம் மங்களம் தொகுதி கீழ் சாத்தமங்கலம் ஆதிதிராவிடர் மக்கள் பயன்படுத்தி வந்த சாலையில் திடீரென காம்பவுண்ட் சுவர் எழுப்ப மற்றொரு தரப்பினர் சாலையில் பள்ளம் தோண்டியதால் பதற்றம் ஏற்பட்டு அங்கு போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். புதுவை வில்லியனூர் அடுத்த மங்களம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கீழ்சாத்தமங்கலம் பகுதியில் ஆதிதிராவிடர் மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் பல ஆண்டுகளாக ஏம்பலம் தொகுதி புதுக்குப்பம் சுடுகாடு பாதை வழியாக கடலூர் சாலையை வந்தடைகின்றனர். சுமார் 300 மீட்டர் தூரம் உள்ள இந்த குறுக்கு சாலையை ஆதிதிராவிடர் அதிக மக்கள் பயன்படுத்தி வந்த நிலையில் அங்கு அரசு பாலம் ஒன்றை அமைத்து கொடுத்தது. இந்த நிலையில் புதுக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த மற்றொரு தரப்பினர் திடீரென சுடுகாடு காம்பவுண்ட் சுவர் கட்டுவதாக கோரி அந்த மக்கள் பயன்படுத்தி வந்த சாலையை பள்ளம் தோன்றியதால் இன்று பரபரப்பு ஏற்பட்டது. அங்கு சென்ற கீழ் சாத்தமங்கலம் பகுதி மக்கள் காலம் காலமாக பயன்படுத்தி வரும் இந்த சாலையை அடைக்க வேண்டாம் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வில்லியனூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கலைச்செல்வன், தாசில்தார் சேகர், மங்களம் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் பெரியசாமி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். அப்பொழுது அங்கு வந்த அதிகாரிகளிடம் கீழ் சாத்தமங்கலம் மக்கள் காலம் காலமாக பயன்படுத்தி வந்த இந்த சாலையில் திடீரென காம்பவுண்ட் சுவர் எழுப்புகின்றனர். இந்த சாலை துண்டிக்கப்பட்டால் கீழ் சாத்தமங்கலம் மக்கள் செம்பியம்பாளையம் பகுதி வழியாக சுமார் 3 கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டிய நிலை உள்ளது. எனவே தங்களுக்கு நியாயம் வேண்டும் என்று கூறி அதிகாரிகளிடம் முறையிட்டனர். அங்கு JCB இயந்திரம் கொண்டு வந்து பள்ளம் தோண்டப்பட்டதை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர்.
அரசாங்க இடத்தில் யாரை கேட்டு பள்ளம் தோண்டுகிறீர்கள்? அரசு அனுமதி கொடுத்தால் மட்டுமே இங்கு வேலை செய்ய வேண்டும் என்று அவர்களை கண்டித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக இரு தரப்பினரையும் அழைத்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்த வருவாய்த்துறையினர் முடிவு செய்துள்ளனர். ஆதிதிராவிடர் மக்கள் பயன்படுத்தி வந்த சாலையை திடீரென ஒரு தரப்பினர் பள்ளம் தோண்டி காம்பவுண்ட் சுவர் எழுப்ப முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு அமைச்சர் திருமுருகன் திறந்து வைத்தார். மேட்டூரில் திறந்துவிடப்பட்ட தண்ணீர் காரைக்காலுக்கு வந்து சேர்ந்தது. நல்லம்பல் பகுதியில் உள்ள நூலாற்றில் காவிரி நீர் திரண்டு வந்ததை அடுத்து அங்குள்ள ரெகுலேட்டரில் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. ஆறு நிரம்பி வந்த தண்ணீரை மலர் மற்றும் நெல் மணிகளை தூவி வரவேற்ற புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் PRN Thirumurugan மற்றும் திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் PR Siva ஆகியோர் ரெகுலேட்டரை இயக்கி பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு அதிகாரிகள், விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதன் மூலம் நல்லம்பல், அம்பகரத்தூர், சேத்தூர், கருக்கங்குடி, சூரக்குடி, திருநள்ளாறு உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள 9000 ஏக்கர் விளைநிலங்கள் பயன்பெறும். பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திருமுருகன், சம்பா சாகுபடிக்கு போதுமான அளவு தண்ணீர் வந்து சேர்ந்துள்ளதாகவும் காரைக்காலுக்கு தேவையான தண்ணீரை படிப்படியாக கேட்டு பெற உள்ளதாகவும் தெரிவித்தார். காரைக்காலில் கழிவறை கட்டும் திட்டத்தில் முன்னாள் வட்டார வளர்ச்சி அதிகாரி 78 லட்சம் ரூபாய் முறைகேடு செய்துள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட ஊரக வளர்ச்சி அலுவலக சார்பில் மத்திய அரசின் தூய்மை பாரத் மிஷன் கிராமின் கீழ் வீடுகள் தோறும் கழிவறை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி காரைக்கால் மாவட்ட ஊரக வளர்ச்சி அலுவலகம் சார்பில் 10,592 வீடுகளுக்கு கழிவறை கட்ட முடிவு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரியாக பிரேமா பொறுப்பு ஏற்றுக்கொண்டார். பின்னர் அவர் வேறு துறைக்கு மாற்றப்பட்டு கடந்த 2020ஆம் ஆண்டு புதியதாக பொறுப்பேற்ற வட்டார வளர்ச்சி அதிகாரி ரங்கநாதன் என்பவர் மத்திய அரசின் கழிப்பறை திட்டம் ஆவணங்களை தணிக்கை செய்த பொழுது கழிப்பறை திட்டத்தில் முன்னாள் வட்டார வளர்ச்சி அதிகாரி பிரேமா முறைகேடு செய்தது தெரியவந்தது. இதுகுறித்து ரங்கநாதன் புதுச்சேரி லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்தார். இந்த புகாரில் மத்திய அரசின் கழிப்பறை திட்டத்தில் பிரேமா 78,80,000 ரூபாய் முறைகேடு செய்து உள்ளதாகவும் புதுச்சேரி கணக்கு மற்றும் கருவூலங்கள் அதிகாரிகள் தணிக்கை செய்ததில் உறுதி செய்யப்பட்டது. மேலும் முறைகேடில் ஈடுபட்ட பிரேமா மற்றும் 12 கட்டமைப்பாளர்கள் மீது ஊழல் தடுப்புச் சட்டம் உட்பட 8 பிரிவின் கீழ் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தொடர்ந்து தனிப்படை அமைத்து அரசு அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்களை கைது செய்ய நடவடிக்கைகளில் போலீசார் இறங்கியுள்ளனர்.
நாம் நம்முடைய அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் இருந்து விலகி இருந்தால் ஜனநாயகம் நிலைத்திருக்க முடியாது என்பதற்கு பாகிஸ்தானை ஒப்பிட்டு பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும் என்றும், அவசர நிலை பிரகடன கால கொடுமையால் பாதிக்கப்பட்டு சிறையிலேயே உயிரிழந்தவர்களில் ஒருவர்தான் சென்னை மேயராக இருந்த சிட்டிபாபு என்றும், கடந்த வாரம் அவரது பெயரில் மேம்பாலம் கட்டப்பட்டு உள்ளதாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். தன்னுடைய சுயநலத்திற்காகவும் அரசியல் சுயநலத்திற்காக அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வந்தவர்தான் இந்திரா காந்தி என்றும், அப்போது பிரதமரை உருவாக்கிய காமராஜரையே கைது செய்ய சொன்னவர்தான் இந்திரா காந்தி. இது ஒரு அரசியல் சாசன படுகொலை என முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார். இந்திய நாட்டில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டதின் 50வது ஆண்டின் நினைவு கூறும் வகையில் ஜூலை 25ஆம் தேதி அரசியலமைப்பு படுகொலை தினமாக அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதன்படி புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் அரசியல் சாசன படுகொலை தினம் புதுச்சேரி கருவடிக்குப்பம் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் அனுசரிக்கப்பட்டது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த புகைப்பட கண்காட்சியினை திறந்து வைத்து ஜனநாயகத்தை போற்றும் விதமாக கையெழுத்திட்டனர். இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், கலை பண்பாட்டு மற்றும் குடிமைப்பொருள் வழங்கல் நுகர்வோர் விவகாரங்கள் அமைச்சர் திருமுருகன், கலை பண்பாட்டு அரசு செயலர் நெடுஞ்செழியன், அரசு செயலர் முகமது அஹ்சன் அமீத் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் அவசர நிலை பிரகடனம் குறித்து குறும்படம் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து விழாவில் பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், இந்திய ஜனநாயகம் உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு முன் மாதிரியான நாடாக இருக்கிறது என்றும், நாம் நம்முடைய அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் இருந்து விலகியிருந்தால் ஜனநாயகம் நிலைத்திருக்க முடியாது என்றும், நம்மோடு சுதந்திரம் பெற்ற நம்முடைய பக்கத்து நாடான பாகிஸ்தானை ஒப்பிட்டு பார்த்தாலே இதை புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஜனநாயக மரபை அழிக்கும் விதமாக 1975இல் அப்போதைய ஆட்சியாளர்கள் சர்வாதிகார மனதோடு நாட்டில் அவசர நிலை கொண்டு வந்தார்கள். அப்பொழுது ஜனநாயகத்தின் குரல் வளை நெரிக்கப்பட்டது. அடக்குமுறையை எதிர்த்த எதிர்க்கட்சி தலைவர்கள், சமூக போராளிகள், பத்திரிகையாளர்கள், கலைஞர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். பத்திரிகை சுதந்திரம் முழுவதுமாக ஒடுக்கப்பட்டது. அரசியல் சாசனமே கேள்விக்குறியானது. அதேபோல தமிழ்நாட்டில் சென்னை மேயராக இருந்த சிட்டிபாபு அவசர நிலை பிரகடன கால கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர். அவசர நிலை பிரகடனத்தின் போது நடந்த மனதை உலுக்கும் கொடூர சம்பவங்களில் ஒன்றுதான் சிட்டிபாபுவின் கதை. அவர் தான் சிறையில் பட்ட கொடுமைகளை தன்னுடைய டைரியில் எழுதி வைத்திருக்கிறார். அவரை அவரது அடிவயிற்றில் காலால் உதைத்திருக்கிறார்கள், மர்ம உறுப்புகளில் தாக்கியிருக்கிறார்கள். கடைசியில் அவர் சிறைக்குள்ளேயே இறந்து போனார்.
இஸ்மாயில் கமிஷன் அறிக்கையில் இது இருக்கிறது. அவரது நினைவாக தமிழ்நாட்டில் கடந்த வாரம்தான் மேயர் சிட்டுபாபு பாலம் கட்டப்பட்டு இருக்கிறது என்று பேசினார். இப்பொழுது இருப்பது போல் டிவி சேனல்கள், சமூக வலைதளங்கள் இருந்திருந்தால் அவசர நிலை பிரகடனம் பற்றி விவாதம் நடந்திருக்கும். மக்கள் விவாதித்து இருப்பார்கள். எல்லோருக்கும் அவசர நிலை பிரகடன கொடுமைகள் தெரிந்திருக்கும். ஆனால் அரசு நிறுவனமான தூர்தர்ஷன் மட்டும்தான் இருந்தது. பத்திரிகைகளில் கருத்து சுதந்திரம் முழுவதுமாக பறிக்கப்பட்டது. பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அன்றைய இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை முதல் பக்கத்தை அச்சிடாமல் வெற்று பக்கமாகவே வெளியிட்டது. நாம் ஒன்றை நினைத்து பார்க்க வேண்டும். அவசர நிலை கொண்டு வரும் அளவிற்கு அப்பொழுது அண்டை நாட்டுடன் போர் எதுவும் இல்லை. உள்நாட்டு போர், கலவரம் எதுவும் இல்லை. வெறும் அரசியல் காரணத்திற்காக அந்த அவசர நிலை பிரகடனம் கொண்டு வரப்பட்டது. நாம் அனைவரும் நம்முடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க பங்களிக்க வேண்டும் என்று பேசினார். அவரை தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, தன்னை எதிர்த்து கேள்வி எழுப்பக்கூடாது, தனது அரசியல் சுயநலத்திற்காக அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வந்தார். அப்பொழுது பிரதமரை உருவாக்கிய காமராஜரையே கைது செய்ய சொன்னவர்தான் இந்திரா காந்தி. அப்பொழுது காமராஜர் என்ன மனநிலையில் இருந்திருப்பார்? இது ஒரு அரசியல் சாசன படுகொலை. இது ஒரு ஜனநாயக நாடு. அந்த ஜனநாயகத்தை அழித்ததுதான் அவசர நிலை பிரகடனம் என்றார். மேலும் அப்போது எதிர்க்கட்சி அரசியல் தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். அன்று இது ஒரு இருண்ட தினம், கருப்பு தினம் என முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார். இளைஞர்கள், மாணவர்கள் நன்றாக படித்து நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் என்றார். மதகடிப்பட்டு களித்தீர்த்தால் குப்பம் கிளையில் புதுவை பாரதியார் கிராம வங்கி மூலம் 3 கோடி கடன் வழங்கும் நிகழ்ச்சியை வங்கி தலைவர் ரத்னவேல் தொடங்கி வைத்தார். புதுவையை தலைமை இடமாக கொண்டு இயங்கி வரும் புதுவை பாரதியார் கிராம வங்கி தனது 47வது கிளைகளை ஒருங்கிணைத்து ஏனாம், புதுச்சேரி, முருங்கப்பாக்கம், வில்லியனூர் ஆகிய கிளைகளில் மிகப்பெரிய கடன் வழங்கும் முகாம்களை ஒரு வாரமாக நடத்தி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக நேற்று களித்தீர்த்தால் குப்பம் கிளையில் நடைபெற்ற கடன் வழங்கும் விழாவை தலைமை ஏற்று வங்கி தலைவர் ரத்னவேல் 3 கோடி ரூபாய் அளவிலான கடன் உதவிகளை களித்தீர்த்தால் குப்பம், மண்ணாடிப்பட்டு, நெட்டப்பாக்கம், திருவாண்டார்கோவில், மடுகரை, திருக்கனூர், கூனிச்சம்பட்டு மற்றும் குமாரபாளையம் கிளைகளை சார்ந்த பயனாளிகளுக்கு வழங்கினார். வங்கி தலைவர் தனது சிறப்புரையில் மற்ற வங்கிகளை விட வைப்பு நிதிக்கு அதிக வட்டி தரும் அரசு வங்கி எனவும், இவ்வங்கியில் வீட்டுக்கடன், அடமான கடன், சிறு தொழில் கடன், பயிர்க்கடன் மற்றும் சுய உதவி குழு கடன் கொடுத்து வந்த நிலையில் தற்பொழுது புதுவை மாணவர்களுக்கான மருத்துவ படிப்புக்கான கல்வி கடனையும் அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் பொதுப்பணித்துறை வங்கிகள் போன்று மொபைல் ஆப், ஜிபே, பேடிஎம் போன்ற UPI பரிவர்த்தனைகளையும் இவ்வங்கி மூலம் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவித்தார். புதுவை பாரதியார் கிராம வங்கி வாயிலாக யூனிவர்சல் ஷாம்பு இன்சூரன்ஸ் கம்பெனியில் காப்பீடு செய்து விபத்தில் இறந்த 2 நபர்களின் குடும்பத்தாருக்கு 15 லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் வங்கி ஊழியர்கள், மதகடிப்பட்டு பஞ்சாயத்து அலுவலக ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
அகில இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் புதுவை மாநில நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் பதவியேற்கும் விழா கௌரவ ஆலோசகர் தண்டபாணி தலைமையில் நடைபெற்றது. அகில இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் ராஜேந்திரன் ஆலோசனையின் பேரில் புதுவை மாநில நிர்வாகிகளுக்கு அகில இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் புதிய பொறுப்பாளர்கள் பதவியேற்கும் விழா ECR ரோட்டில் அமைந்துள்ள பாண்டி சதன் ரெசிடென்சி ஹாலில் நடைபெற்றது. இந்த விழாவில் சங்கத்தின் புதுவை மாநில கௌரவ ஆலோசகராக தொழிலதிபரும் புதுவையின் உதயம் டிரஸ்ட் நிர்வாகியுமான தண்டபாணி நியமிக்கப்பட்டார். கௌரவ தலைவர் தண்டபாணி அவர்கள் சங்க உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கி சிறப்பித்தார். அகில இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் புதுவை மாநில தலைவராக ராஜசேகர், துணைத் தலைவராக தங்க பிரகாசம் மற்றும் அசோக்குமார், செயலாளராக சிவகுமார், இணை செயலாளராக முனியன், பொருளாளராக செந்தில்ராஜ், ஒருங்கிணைப்பாளராக முரளி ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட்டு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை அகில இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பெரிய காலாப்பட்டு MOH அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மலேரியா எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய்கள் தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் இணைந்து பெரிய காலாப்பட்டு MOH அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கிடையே மலேரியா எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் சுகாதார உதவியாளர் மதிவாணன் மலேரியா பரவும் மற்றும் தடுப்பு முறைகள் பற்றி விரிவாக எடுத்துரைத்து சிறப்புரையாற்றி மாணவ மாணவர்களுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். சுகாதார உதவியாளர் மதியழகன் மலேரியா காய்ச்சலின் அறிகுறிகள் மற்றும் சிகிச்சை முறைகள் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சிக்கு கிராமப்புற செவிலியர் விருத்தம்பாள், பள்ளி துணை முதல்வர் பிரேம்குமார் ஜூலியன், தலைமை ஆசிரியர் பூங்குன்றன், தேசிய நலப்பணித்திட்ட ஆசிரியை ரமணி கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் நந்தினி சிறப்பாக செய்திருந்தார். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உழவர்கரை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் GR petanque club விளையாட்டு வீரர்களுக்கு அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா விளையாட்டு சீருடைகளை வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உழவர்கரை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் GR petanque club விளையாட்டு வீரர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சரண் தொண்டு அறக்கட்டளை நிறுவனரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாநில கழக இணை செயலாளருமான முனைவர் லாவண்யா கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களுக்கு தனது சொந்த செலவில் 30 பேருக்கு விளையாட்டு சீருடைகளை வழங்கினார். மேலும் லாவண்யா அவர்களுக்கு GR petanque club சார்பில் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சரண் தொண்டு அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் மாரி ஆறுமுகம் மற்றும் அமமுக மாநில கழக அம்மா பேரவை செயலாளர் அம்மா பிரகாஷ், லூர்துசாமி, ஐயப்பன், வேலு, குமார், அருள், ராஜி, அன்பழகன், செல்வமணி, சரளா, அமலா மற்றும் GR petanque கிளப்பை சார்ந்த குழுவினர்கள் Anand, Mahesh, John, Stephen, Subramani, Augustine, Prashanth, Prakash ஆகியோர் கலந்து கொண்டனர். பொதுப்பணித்துறையின் கட்டிடம் மற்றும் சாலை பிரிவில் பணியாற்றி ஓய்வு பெறும் பாலன் என்கிற ராஜேந்திரனை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பாராட்டி வாழ்த்தினார். புதுச்சேரி பொதுப்பணித்துறையின் கட்டிடம் மற்றும் சாலை பிரிவில் பணியாற்றியவர் பாலன் என்கிற ராஜேந்திரன். இவர் இந்த மாதத்துடன் பணியிலிருந்து ஓய்வு பெறும் நிலையில் பணி நிறைவு பாராட்டு விழா தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்று பாலனுக்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பணியாளர்கள், பாலன் குடும்பத்தினர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் உள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் ஆனி அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஆனி அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. தொடர்ந்து லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 சார்பில் நடைபெற்ற விருக்ஷம் ஸ்காலர்ஷிப் வழங்கும் விழாவில் 70 மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 சார்பில் இரண்டாவது ஆண்டாக விருக்ஷம் ஸ்காலர்ஷிப் வழங்கும் நிகழ்ச்சி சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. இதில் பெற்றோர்களை இழந்த 70 மாணவர்களுக்கு தலா 10,000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்வித்துறையின் state project director Ezhil Kalpana, round table area 2 chairman Kunal Chowdhury, area 2 secretary Dilip Anirudh, Pondicherry round table chat chairman Nagarajan ஆகியோர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் Pondicherry round table 70 chairman Satishkumar, secretary Karthi, பொருளாளர் புருஷோத்தமன், துணைத் தலைவர் அசோக் ஆகியோரும் பங்கேற்றனர்.
Inspired by the motto of Roundtable India, Freedom Through Education, we launched the Vriksham Scholarship Program. Our goal was simple yet profound, to ensure that the
இப்போ ஒரு படத்தில் ஒரு டைலாக் ஒன்று இருக்கும், உங்ககிட்ட கார் இல்லை அப்படின்னுவாங்க உங்ககிட்ட. ஸோ ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் இங்கே கூடியிருக்கிறோம். அதனால் இதுக்கு ஸ்பான்சர் பண்ண எல்லாரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் thank you.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கழிவறை கட்டுவதில் 78 லட்சம் ரூபாய் ஊழல். காரைக்கால் வட்டார வளர்ச்சி அதிகாரி மீது போலீசார் வழக்கு பதிவு. அரசு பள்ளி மாணவர்கள் 23% பேர் போதைப் பொருட்களை பயன்படுத்தி உள்ளனர். துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அதிர்ச்சி தகவல். காங்கிரஸ் எம்எல்ஏ தலைமையில் கல்வித்துறையை முற்றுகையிட்ட பொதுமக்கள் மறியலிலும் ஈடுபட்டதால் பரபரப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.